சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
இயற்கை ஆர்வலர் என்று சொல்லக்கூடிய வகையிலே நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலம், வெளி மாவட்டம், அதர் கண்ட்ரிஸ் இப்படி பல இடங்களுக்கும் போயிட்டு தன்னுடைய பணியை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய வயதில் மூத்தவரும் அனுபவத்தில் பழுத்தவருமான நமது ஐயா நன்மணி ஐயா அவர்களை அன்போடு பேசுமாறு அழைக்கிறேன்.
ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. முதல் பேச்சாளர் கைதட்டுங்கப்பா. ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துரு. ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம். நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இப்படி ஒருத்தர் இப்படி ஒருத்தர். இல்லை, அப்படியே இருங்க, அப்படியே நில்லுங்க சார். இங்கிட்ட ஒருத்தர் நில்லுங்க. ஆ, அப்படியே ஃபோட்டோ எடுத்து. அது ஒன்று.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க.
இந்த காவேரி ஜோதிட சங்கத்தின் மூன்றாவது ஜோதிட கருத்தரங்கம், இதற்கு தலைமையேற்று பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் இதை ஆர்வமோடு கேட்டு தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஜோதிடம் இந்த உலகிலே தோன்றிய இடம் ஒரு இடத்தில் தோன்றியிருந்தாலும் இப்பொழுது உலகம் முழுவதும் இந்த ஜோதிட கலை என்பது விரிந்து சென்று கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய அனுபவத்தில் இப்பொழுது நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், சமீபமாக நான் இங்கிலாந்து சென்றிருந்த பொழுது அங்கு நமது நாட்டவர்கள் அல்லாத அயல்நாட்டினரும் இந்த வானியல் ஜோதிடம் என்பதில் ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அங்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு அந்த ஜோதிடம் அங்கு நான் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் இங்கு வந்த பிறகும் அவர்கள் இன்னும் என்னை தொடர்பு கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது நடப்பு திசை புத்தி எப்படி இருக்கும் என்று அவர்கள் ஆங்கிலத்தில் என்னோடு உரையாடி கொண்டிருப்பதை பார்க்கிறேன். ஆனால் இன்னைக்கு ஜோதிடம் வளர்ந்த நமது நாட்டிலே அது இன்னும் ஆழமாக சென்று கொண்டிருக்கிறது. இதை அதில் உள்ள உண்மைகளை இன்னும் ஆழமாக உணர்ந்து கொண்டு இந்த ஜோதிடத்தில் உள்ள அரிய பொக்கிஷங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டும், அனைவருக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த கருத்தரங்குகள்லாம் நடத்தப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இன்னைக்கு நாம ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான இடத்தை ஒரு வித்தியாசமான கோணத்தில் சிந்திக்க இருக்கிறோம். என்ன இடம் என்று கேட்டால், இப்போ எங்க ஜோதிடம் பார்க்க போனாலும் போன உடனே நாம் என்ன சொல்றோம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உண்மை நிலையை ஆய்வு செய்து எடுத்து நாம் அவர்களுக்கு சொல்லுகிறோம். இது நம்மளுடைய கடமை, நாம் சொல்லுகிறோம். ஆனால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மக்களுக்கு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், ஒரு துன்பகரமான காலம் என்று சொன்னால் உடனே அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஐயா அதுக்கு நான் என்ன பண்ணலாம்னு நம்மள்ட்டே தீர்வு கேட்கிறாங்க. இப்போ அந்த இடத்தில் தீர்வு என்று ஒன்று சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த தீர்வு என்று சொல்லவில்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தேடுதலை தொடருகிறார்கள். அப்ப இந்த தேடுதலில் அந்த தீர்வு என்பது எப்படி தீர்வாக இருக்கும் என்று சொன்னால், அந்த துன்பம் அதிலிருந்து விலகுவதற்கான ஒரு பாதையை காட்ட வேண்டும். அதுதான் தீர்வு. அதைத்தான் நாம் இப்ப பரிகாரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பரிகாரம் என்ற வார்த்தை இல்லாமல் ஜோதிடம் இல்லை என்ற அளவுக்கு ஆகிவிட்டது. இப்ப அந்த பரிகாரம் அப்படிங்கும் பொழுது இந்த பரிகாரம் எதை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது? அது நாம் செய்யக்கூடிய சடங்குகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறதா, அல்லது இந்த பரிகாரங்கள் என்பது உணர்வு சார்ந்து செயல்படுகிறதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த பரிகாரம் வேலை செய்யாது. நமக்கு அந்த பரிகாரம் என்ன செய்யணும்? அது ஒரு தீர்வை தர வேண்டும். அப்ப இது சடங்கு சார்ந்தது மட்டும் அல்ல என்பதை இன்றைக்கு இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். எல்லாம் என்ன பண்ணிடுறோம்? நம்ம சடங்காகவே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் உள்ள கருத்துக்கள் இன்று அது என்ன ஆகிவிட்டது? ஒரு மறைக்கப்பட்டதாக மாறிவிட்டது. இப்போ இதில் உணர்வு சார்ந்தது என்பதை இப்பொழுது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, இப்போ நானும் ஆறுமுகையா எல்லாருமே வந்து இப்ப ஜோதிடத்திலே ஒரு அடுத்த கட்ட நிலையாக கேபி சிஸ்டத்தில் செல்லார் சிஸ்டத்தில் இப்போ நாங்கள் ஜோதிடத்தை இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். அகம் புறம் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதை நாம் சாதாரண என்ன சொல்றோம்னா உயிர் பாவம் பொருள் பாவம் என்று சொல்லி கொண்டிருந்தோம். இப்பொழுது அதையே தான் நாங்களும் என்ன சொல்லுகிறோம், அது அகம் புறம், அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று சொல்கிறோம். ரெண்டும் ஒன்று தான். புற வாழ்க்கை என்பதை பொருள் வாழ்க்கை என்று சொல்கிறோம், அக வாழ்க்கை என்பதை உயிர் வாழ்க்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இப்ப புற வாழ்க்கை என்பது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொன்னால் அதை நாங்கள் எப்படி சொல்லுவோம் என்று சொன்னால், இப்பொழுது நடக்கக்கூடிய திசை, நடக்கக்கூடிய புத்தி, அதனுடைய அந்த பாவ தொடர்புகள் எப்படி இருந்தால் இவர் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை அடைவார் என்று கேட்டால் அதுக்கு நாங்கள் ஒன்று சொல்லிடுவோம். என்ன சொல்லுவோம்னா, அந்த திசை நடத்துகிற கிரகமும் புத்தி நடத்துகிற கிரகமும் ரெண்டு நாலு ஆறு பத்து என்று தொடர்பில் இருந்து திசையும் புத்தியும் நடத்தியது என்று சொன்னால் அவர் பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அந்த திசையில் அந்த புத்தியில் அடைந்தே தீர வேண்டும் என்பது நமது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை. இதை நம்ம பல ஜோதிட ஆய்வுகளில் நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ இப்போ ரெண்டு நாலு ஆறு பத்து இருக்கு. ஒரு இரண்டு ஜாதகங்களை இப்பொழுது நம்ம ஆய்வுக்காக எடுத்துக்கொள்வோம். ரெண்டு ஜாதகத்திலையும் ஒரு குறிப்பிட்ட திசை, ஒரு குறிப்பிட்ட புத்தி. இப்போ நம்ம இப்படி வச்சுக்குவோமே, சனி திசை குரு புத்தி அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ சனி திசை ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பில் நடத்துகிறது, அதே குரு புத்தியும் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பில் நடத்துகிறது. இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இப்படி தொடர்பு இருக்கிறது. இதே போல இன்னொரு ஜாதகமும் அதே போல சனி திசை குரு புத்தி ரெண்டு நாலு ஆறு பத்து ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு வருமா வராதா? வரும், வரும். இப்படி ஜாதகங்கள் ரெண்டும் நமக்கு அட்ட டயத்தில் கிடைக்கிறதோ இல்லை. இப்போ நம்ம ஆய்வுக்காக நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கிறோம். இதில் அந்த முதல் நபர் இருக்கிறாரே, அவருக்கு அந்த சனி திசையில் இந்த தொடர்போடு அந்த திசை நடத்துகிறது. அவர் யார் என்று கேட்டால், அவர் ஏற்கனவே ஒரு நூறு கோடி ரூபாயில ஒரு ஸ்பின்னிங் மில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபர். அவருக்கும் இதே சனி திசை குரு புத்தி ரெண்டு நாள் ஆறு பத்து நடக்கிறது. இன்னொரு ஜாதகர் யார் என்று கேட்டால், அவர் என்ன பண்றார், வாடகைக்கு ஆட்டோ எடுத்து ஓட்டி கொண்டிருக்கிறார். அவருடைய ஜாதகத்திலும் அந்த சனி திசை குரு புத்தி ரெண்டு நாள் ஆறு பத்து நடக்குது. இப்போ இரண்டு பேருக்கும் நம்ம என்ன பலன் சொல்லுவோம்? பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொல்லுகிறோம். இப்ப பாருங்க, அந்த குரு புத்தி முடிகிற காலத்துல அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு உயர்வு நடந்திருக்கிறது. ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூறு கோடி அந்த மில்லு வச்சு நடத்துறவர் அந்த மில்லை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு ஐம்பது கோடிக்கு புதுசாக ஒரு மில்லை என்ன பண்ணிட்டாரு, எக்ஸ்டெண்ட் பண்ணி தொடங்கிட்டார் இந்த காலகட்டத்தில். அப்ப என்னாச்சு, அந்த குருவும் சனியும் ஒரு ஐம்பது கோடிக்கு சமமான ஒரு தொழிலை அவருக்கு கொடுத்திருக்கிறது கொடுத்திருக்கிறது. இப்ப இவருக்கு என்ன கொடுத்தது? அப்ப இவருக்கு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கணுமா வேணாமா? நம்ம இன்னைக்கு சாதாரண மக்கள் என்ன பார்ப்பாங்க, என்னங்க அவருக்கும் அதே கிரகம் அதே தொடர்பு, அங்க ரெண்டு நாள் ஆறு பத்து, அப்ப அவருக்கு ஐம்பது லட்சம் கொடுத்தா இவருக்கும் ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். நாம எப்பயுமே புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை அடிப்படையாக வைத்தே கணக்கு போடுவோம்.
ஆனால் இயற்கையினுடைய கணக்கு அப்படி அல்ல. இங்க இவருக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தார் இல்லையா? இந்த குரு புத்தியிலே அவர் என்ன பண்றார், சொந்தமாக ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி அவர் ரெட் டாக்ஸியில் விட்டு அவர் என்ன பண்றாரு, இப்ப கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்ப இவருக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? ஏழு லட்சம் ரூபாய் தான் கிடைச்சிருக்கு. இப்ப இவருக்கு அந்த குருவும் சனியும் ஏழு லட்சத்தை கொடுத்தது, அவருக்கு ஐம்பது லட்சத்தை கொடுத்திருக்கிறது. இது என்ன, இந்த சனியும் குருவும் என்ன மாறி மாறி என்ன அங்க அவ்வளவு கொடுத்து இங்க இவ்வளவு கொடுத்து, இது என்ன ஆள் பார்த்து கொடுக்குதா அப்படின்னு மக்களிடமிருந்து ஒரு கேள்வி வரும் வரும். இந்த இடம் தான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு இடம். அந்த சனி திசையும் குரு புத்தியும் இரண்டு கிரகங்களும் இருவருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் பலனை கொடுத்திருக்கிறது. இப்ப ஒத்துக்க முடியுமா உங்களால? சா இப்ப ஜோதிடர்களாலே ஒத்துக்க முடியல. என்ன சாதாரண பாமர மக்கள்கிட்ட போய் சொன்னோம்னா எப்படி ஒத்துக்குவான்? என்னையா அது ஐம்பது லட்சம் எங்க இருக்கு, ஏழு லட்சம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பானா இல்லையா? கேட்பான். ஆனால் இந்த இடத்துல ஐம்பது லட்சம் என்பதோ ஏழு லட்சம் என்பதோ அது இந்தியன் கரன்சியா, அமெரிக்கன் டாலரா, இல்லை யூரோப்பு யூரோவா, இதெல்லாம் இயற்கைக்கு தெரியாது. இயற்கைக்கு ரூபா நோட்டு தெரியுமா? இயற்கைக்கு ரூபா நோட்டு தான் தெரியாது. அது என்ன பண்ணும்? அந்த இயற்கைக்கு உணர்வு மட்டும்தான் தெரியும், உணர்வு மட்டும்தான் தெரியும். இப்ப என்ன பண்ணுது இந்த இயற்கை? அவருக்கு ஒரு உணர்வை கொடுத்திருக்கிறது, இவருக்கும் ஒரு உணர்வை கொடுத்திருக்கிறது. இரண்டு பேருடைய உணர்வும் சமமான நிலையில் தான் இருக்கிறது. இப்ப என்னன்னா, ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அவர் மில்லு கட்டி அவர் என்ன ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான உணர்வை உணர்ந்தாரோ அதே அளவுக்கு சமமான ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான உணர்வை இவர் ஏழு லட்ச ரூபாய் கார் வாங்கும்போது அதே அளவுக்கு உணர்ந்திருக்கிறார். இப்ப இங்க ரெண்டு சமமாயிடுச்சா? அப்ப அந்த கிரகங்கள் கொடுத்தது ரெண்டு பேருக்குமே ஒரு மகிழ்ச்சி உணர்வு, சந்தோஷமான உணர்வுக்குரிய அந்த விளைவை கொடுத்திருக்கிறது. இந்த உணர்வுல ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ நம்ம கேட்போம், இப்ப ஏழு லட்சம் பெருசா ஐம்பது லட்சம் பெருசா? ஐயா ஏழு லட்சத்துல அவர் அடைஞ்ச அதே உணர்வை தான் அவர் ஐம்பது லட்சத்துல அடைஞ்சிருக்காருப்பா. இப்ப ஜோதிடம் புரிகிறதா? ஜோதிடத்தில் உணர்வு தான் முக்கியம், உணர்வு தான் முக்கியம். அப்ப அந்த உணர்வு என்பது இப்ப நம்ம என்ன பண்றோம் ஜோதிடத்தில் என்ன பண்றோம்? ஐயா ரொம்ப துன்பமா இருக்கியா அப்படின்னு வந்து சொல்றோம். அப்படிதானே சொல்றோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னு தான் கேட்கிறோம். இப்ப கஷ்டம் துன்பம் அப்படின்னு சொல்றோமே, இது என்ன ஏதாவது மெட்டீரியலா இல்லையே. அது என்ன? அது ஒரு உணர்வு, அது ஒரு உணர்வு. அப்ப ஒரு துன்பமாக இருக்கக்கூடிய உணர்வு, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய உணர்வு, இந்த ரெண்டு உணர்வு தானே. உணர்வு சார்ந்தது தான் ஜோதிடம். நாம இதை என்ன பண்ணக்கூடாது, மெட்டீரியலாக பார்க்கக்கூடாது, இதை உணர்வு சார்ந்ததாக பார்க்க வேண்டும். சரி, இப்ப இந்த ரெண்டையும் சொல்லிட்டோமா? இப்ப இதை அப்படியே நீங்க பரிகாரத்துக்கு கொண்டு வாங்க. பரிகாரத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா இப்போ ஒரு கிரகம் என்ன பண்ணுது? துன்பத்தை கொடுக்கிறது. துன்பத்தை கொடுக்கிறது என்று சொன்னாலும் அது துன்பம் என்பது உணர்வு ரீதியாகத்தான் இருக்கிறது, உணர்வு ரீதியாக. இப்போ பாருங்க, ஒரு சாதாரண ஒரு மனிதன் பசிக்கு உணவு இல்லாமல் இருக்கிறான் ஒரு மனிதன். இப்போ அந்த இடத்துல அவனுக்கு ஒரு துன்ப உணர்வு என்று ஒன்று இருக்கும் இருக்கும். இந்த உணர்வினுடைய அளவு எவ்வளவு? நம்ம ஒரு புரிதலுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு டிகிரி வச்சு நம்ம புரிஞ்சுக்குவோம்னு வச்சுக்கோமே, ஒரு புரிஞ்சுக்குவோம். அவன் அவனுடைய அந்த துன்ப உணர்வு என்பது ஒரு மூவாயிரம் டிகிரி அளவுக்கு துன்ப உணர்வு என்று நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்குவோம். எது சாதாரண அந்த பசியில் இருக்கும்போது அந்த அளவு அவன் துன்பத்தில் இருக்கிறான். அந்த பசியில் இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த துன்பத்தினுடைய நிலை. இன்றைக்கெல்லாம் யாருக்கும் தெரியறதே இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் எப்படி தெரியுங்களா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம், சார் இந்த பசி பசின்னு சொல்கிறீங்களே அது எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்குது. ஏன்னா நம்ம பசிக்கவே விடுறதில்லை, அட்வான்ஸாக சாப்பிட்றோம். சரி, இப்போ அந்த மூவாயிரம் டிகிரி உணர்வு இப்போ பாருங்க. இதே ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபர், நூறு கோடி இரநூறு கோடி வச்சிருக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபர், இந்த மூவாயிரம் கோடி அவர் துன்பத்தை உணர வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு வந்தால் இந்த அளவுக்கு உணர்வார்னு கேட்டீங்கன்னா அது அளவு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அவருக்கு ஒரு பத்து ஒரு பத்து கோடி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் தான் அவர் முப்பது மூவாயிரம் டிகிரி உணர்வார். இப்படி தானே இருக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதனிலும் அந்த துன்ப உணர்வு என்பதும் அளவு மாறுபடுகிறது மாறுபடுகிறது. இப்போ நம்ம பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறோம். இப்போ எங்கே பரிகாரம் செய்யணும், எந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னா அந்த துன்ப உணர்வு நீங்க வேண்டும், இதுதான் பரிகாரம். துன்ப உணர்வு நீங்க வேண்டும் என்பதுதான் பரிகாரம். அப்ப துன்ப உணர்வு நீங்க வேண்டும் என்பது பரிகாரம் என்று சொன்னால், நீங்க ஒரு சாதாரண மனிதனிடம் கூட மூவாயிரம் டிகிரி துன்ப உணர்வு இருக்கிறது, அந்த இடத்துல அவனுக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா மூவாயிரம் டிகிரி துன்ப உணர்வை உங்களால் போக்க முடியும், போக்க முடியும். அப்ப இது சாதாரண ஒரு சின்ன பரிகாரம் தான். ஆனால் அங்கு என்ன உணர்வு நீக்கப்பட்டது? இறைவனுடைய இயற்கையினுடைய அந்த கணக்கில் அது எதை எடுத்துக்கொள்ளும்னா, நீ பரிகாரம் என்பதில் எந்த அளவு துன்ப உணர்வை நீ நீக்கினாய் என்று அங்க கணக்கு பார்க்கும் கணக்கு பார்க்கும். அந்த உணர்வு நீங்கப்பட்டால் அதற்கு சமமாக இருக்கு நமக்கு உணர வேண்டிய ஒரு பாவ வினை இருக்கிறதோ அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம், அடுத்து வரக்கூடிய திசை இப்படி மோசமான திசையா இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப அதை என்ன பண்ணும், இந்த உணர்வு அங்கு நீக்கப்படும் நீக்கப்படும். இதுதாங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய ஒரு விதி. அப்ப நீங்க அந்த ஒரு மகிழ்ச்சி உணர்வாக இருந்தாலும் துன்ப உணர்வாக இருந்தாலும் அது மனிதனுடைய உணர்வு சார்ந்ததாக இருக்கிறது. இப்போ எல்லாம் நம்ம என்ன பண்ணிடுறோம், நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லைங்க, ஒரு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ நம்ம போய் என்னதானம் அன்னதானம் எங்கே பண்ணுறோம்? நம்ம ஊரில் திருவிழா நடத்துகிறாங்க, அன்னதானத்துக்கு நான் என்ன பண்ணுறேன், மூணு மூணு அரிசி கொடுக்குறேன், மூணு மூணு அரிசி கொடுத்து சாப்பாடு ஆக்கி போட்டாச்சு, அங்கே அன்னதானம் நடக்குது நடக்குது. இப்போ யார் உட்காந்து சாப்பிட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துன்ப உணர்வு அதிகமாக பசியில் இருக்கிறான் பாருங்க, அவன்லாம் ஓரமாக உட்கார சொல்லிடுவோம். ஏற்கனவே வீட்டில் யாருமே இன்றைக்கி சாப்பாடு ஆக்குறது, இன்றைக்கி அன்னதானம் இருக்குது, அதனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறது இல்லை, இல்லை சாப்பாடெல்லாம் ஆக்க வேணாம்ப்பா, இன்றைக்கி அன்னதானத்தில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வந்து வரிசையாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ இவர்கள் தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், இருப்பவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாம் என்ன பண்ணிக்கிறோம், நாம் இவ்வளவு பேருக்கு சாப்பாடு போட்டோம், நமக்கு இது பெரிய பரிகாரம், நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட பலன்கள், கெட்ட திசை, கெட்ட புத்தியெல்லாம் நல்ல புத்தியாக மாறிவிட்டது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எப்படி மாறும், அது எங்க மாறும் என்று கேட்டால் அது உணர்வை அடிப்படையாக கொண்டுதான் மாறுமே தவிர இது வெளியில் இருக்கக்கூடிய அந்த பொருளை அடிப்படையாக கொண்டு மாறாது. இது உணர்வு சார்ந்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, அந்த உணர்வு துன்ப உணர்வு நிலையில் இருக்கிற இடத்துல அந்த துன்பத்தை போக்கு என்று அப்படிதான் சொன்னாங்க. அந்த உண்மையான துன்பம் இருப்பவர்கள் தான் இருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறவங்க உண்மையான துன்ப நிலையில் இருப்பவர்கள் இருப்பார்கள். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் நாம் தேடி சென்று செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அப்ப அப்படி ஒரு நிலை. ஆனால் இப்பொழுது என்ன பண்ணிட்டோம், நம்ம அதை சடங்காக மாற்றி விட்டோம். சரி, இப்போ இப்படி அந்த பரிகாரம் என்பது உணர்வு சார்ந்தது என்பதை முதலில் நாம ஒரு கருத்தாக இன்று நாம் ஆய்வு செய்து கொள்வோம். சரி, இப்ப இன்னொரு ஆய்வு என்ன அப்படின்னா, இப்போ நாம இந்த கேபி அஸ்ட்ராலஜியில் இப்போ அகம் புறம்னு பார்க்குறோம். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இதெல்லாம் அகம் சார்ந்த பாவங்கள் அப்படின்னு சொல்லிடுறோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு என்பதெல்லாம் புறம் சார்ந்த பாவங்கள் என்று சொல்லிவிடுகிறோம். இது ரெண்டுலேயும் அது எப்படி வேலை செய்கிறதுன்னு பாருங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரு கிராஃப் போட்டு பார்க்கணும். நான் ஐயாட்ட அடிக்கடி சொல்லுவேன், இதெல்லாம் ஒரு கிராஃபில் போட்டு பார்க்கணும் அப்படின்னு ஐயாட்ட நாங்கள் நாங்கள்லாம் பேசுவோம். இப்போ அகம் சார்ந்த காரங்களை கிராஃபில் போட்டு பாருங்க. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. பதினொன்று அங்கே எங்கே இருக்கும்? ஒரு உச்சத்தில் இருக்கும். அந்த பதினொன்று அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும். அது ஒரு பெரிய ஞானம் என்ற நிலையில் இருக்கும் பதினொன்று என்பது. அப்போ அதைத்தான் சொல்லுவோம், பதினொன்று என்பது எப்படி ஸ்தானம்? வெற்றி ஸ்தானம். எப்படி வெற்றி ஸ்தானம்? யாரையும் கெடுக்காமல் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் அந்த ஸ்தானம். ஆனால் ஆறாம் பாவத்தில் ஒரு வெற்றி ஸ்தானம் இருக்கு. ஆனால் நிறைய மக்கள் எல்லாம் இந்த ஆறாம் பாவ வெற்றியைத்தான் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஆறாம் பாவ வெற்றி என்பது பிறரை வீழ்த்தி வெற்றி பெறுவது. இன்னைக்கு எல்லாரும் பிறரை வீழ்த்தி வெற்றி பெறுவதெல்லாம் இன்னைக்கு உலகமே ஓடிக்கொண்டிருக்கிறது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது உண்மையான வெற்றி அல்ல. பதினொன்று. அப்ப அந்த கிராஃப் மேலே போச்சா? இதே புறம் சார்ந்த காரகங்கள் எடுத்துக்கங்க. ரெண்டு, ரெண்டுங்கிறது சுழலக்கூடிய பணம், கையிருப்பு பணம் என்று சொல்கிறோம். அப்படின்னு என்ன? அவ அவருடைய தேவைக்கு வரும், தேவை நிறைவேறும், அந்த மாதிரியான பணம். இது ரெண்டு. இப்ப இது என்ன பண்ணும்? வரும், தேவையை நிறைவேற்றும், போகும். இது நமக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அப்ப ரெண்டு என்ற பாவத்தில் வரக்கூடிய பொருள் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, துன்பத்தை ஏற்படுத்தாது, கர்ம வினையை கூட்டாது. ஆனால் நாலு என்று வந்துருச்சுன்னு வச்சுங்க, நாலுங்கும் போதே ஐயா கிளீனா சொல்லுவார், தேங்குகிற இடம் அப்படின்னு சொல்லுவார். தேங்குகிற இடம் அப்படின்னு சொல்லுவார். நம்ம டேமே வந்து நாலுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு டேமை வைகை டேம் கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அது என்னென்ன நாலாம் பாவத்தில் தான் வரும், தேங்குகிறது இடம் அப்படின்னு. அப்ப என்ன பண்றோம்? நம்ம தேக்குகிறோம். அப்ப தேங்கும் பொழுது எப்பொழுதுமே பொருளாதாரம் என்பது சுழன்று கொண்டே இருக்க வேண்டும், எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், பாரதிதாசனுடைய வரிகள். அப்ப இது தேங்குகிறது. அப்ப என்ன பண்ணுவோம்? இந்த நாலாம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சுனாலே தேங்குதுன்னு உடனே நாம என்ன சொல்லுவோம்? நீங்க வீடு கட்டிடுவீங்க, பிளாட் வாங்கி வீடு கட்டிடுவீங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, ஆனால் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுவாங்க ஐயா. ஆனால் என்ன வரும்? உங்களுக்கு அஜீரணம் வருங்க, சரியா மோஷன் போகாது அப்படின்னு சொல்லிடுவோம். அங்கேயே பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. சரி, ஆறாம் பாவம் அதிகமாக தேங்குகிறது. எப்ப தேவைக்கு மேல தேங்குறது. நான் பத்து வீடு வாங்கி வாடகைக்கு விடுறது, அப்ப அதிகமாக தேங்குகிறது. அங்க போனோடனே ஆறாம் பாவத்தில் என்ன வரும்னு சொல்லுவாங்க ஐயா, போலீஸ் கேஸு, கடன், நோய், பிரச்சனை எல்லாம் வந்துடும் ஆறாம் பாவத்தில்.
அப்போ ஆனால் மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நோய் வந்தாலும் காசு வந்து தானே சார் நோய் வருது, அந்த காசை வச்சு நம்ம நோயை சமாளிச்சுக்கலாம் சார். இப்படி உலகமாக இருக்கிறது, அப்படிதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது அல்ல, அது அல்ல. ஆரோக்கியம் என்பது முழுமையான ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். சரி, ஆறாம் பாவம் வந்துருச்சா, ரைட். ஆறாம் பாவத்துக்கு நீங்கள் போனோம் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த ஆறாம் பாவம் என்னமாக மாறும், பரிணாமமாக எட்டாக மாறும். எட்டாக மாறிடுச்சுன்னு சொன்னோம்னா எட்டாம் பாவம் அதீத பிரச்சனை, அதீத கடன். எடுத்து நேராக வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி உடனே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படி ஒரு பிரச்சனை, அவ்வளவு பிரச்சனை வரும். இந்த எட்டு எட்டில் வரக்கூடிய பிரச்சனை இருக்கிறதே, நம்ம கேபியில் வந்து ஜாதகத்தை போட்டோன்னு எட்டு எட்டா காமிச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் அவங்ககிட்ட கேட்பேன், எப்பா உங்கள் அப்பா அம்மா வந்து இந்த சமுதாயத்துக்கு ஈகை தர்மம்னு எதுவுமே பண்ணதே இல்லையா? ஏழாம் பாவத்தையே எதுவுமே உமிட் பண்ணிட்டாங்க, அவன் ஆறாம் பாவமாகவே இருந்திருக்கிறாங்க. குழந்தைக்கு எட்டாம் பாவமாகவே வரும், அதீத பிரச்சனை என்று சொல்லுகிறோம்.